வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஆம், இந்த வாய்ப்புக்கு கேள்விகள் கேட்கறதுக்கு மிக்க நன்றி.
ஓகே.
ஆம், என்னுடைய முதலாவது கேள்வி என்றால், நான் பல இடங்களில் போய் வந்து நான் அ, பா- போய் பார்த்துருக்கிறேன்.
ம்.
அதில் இந்த இந்த கோயிலும் மகா பெரியவரை கொஞ்சம் கூட கண்டிருக்கிறேன் படத்தில், அல்லது நீங்களும் ஆம், காட்டிக்க வழிபாடு செய்யக்க.
ம். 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 ம்.
அதால் உங்களோட கனெக்ஷன் அது கொஞ்சம்.
ம். உங்களுடைய தமிழை கண்டு நான் முதல் பாராட்டுறேன், சந்தோஷம். அதாவது உங்களோட மனசில் எழுந்திருக்கிற கேள்வி என்னவென்றால், நீங்கள் பல இடங்களுக்கு சென்று வருகின்றீர்கள், ஆனால் அங்கேயெல்லாம் இப்படி மகா பெரியவாரை நான் பார்க்க முடியலை. ஆனால் உங்களுடைய காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து பெரிசாக அவருக்கு சிலைகள் படங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது என்ன தொடர்பு, என்ன பக்தி அப்படின்றத உங்களோட கேள்வி, அப்படித்தானே?
யா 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 நன்றி.
நல்ல விஷயம், சந்தோஷமா. அதாவது நான் வந்து இந்த நாட்டில் வந்த முதல் நான் சிங்கப்பூரில் இருந்தேன். நான் சிங்கப்பூரில் இருந்து வேலை செய்கிற போது, நான் எலக்ட்ரிக்கலாக சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன்.
ம்
நான் சிங்கப்பூரில் இருந்து வேலை செய்கிற பொழுது அங்கே எனக்கு அங்கே மலேசியா போமன் ஒரு ஆள் வந்து மூணு புத்தகம் கொடுத்தார் எனக்கு. ச இந்து மத புத்தகம் ஒன்று சிவபுராணம், மற்றொன்று தெய்வத்தின் ஒன்று பல வடிவங்கள் என்ற புத்தகம், மற்றது விஷ்ணு புராணம். அது எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருந்து நான் அதை படித்து கொண்டு வந்தேன். நான் அதுக்கு பிறகு நான் Germany யில் வந்த உடனே எனக்கு முதல் முறையாக தெய்வ வாக்கு என்கின்ற ஒரு புஸ்தகம் எனக்கு கிடைக்கப்பட்டது. அந்த தெய்வ வாக்கு புத்தகத்தை படிக்கிற பொழுது தெய்வ வாக்கில் வந்து ஜெயேந்திர சுவாமிகள், அதாவது காஞ்சி மகா சுவாமிகளுடைய சிஷ்யா, அவருக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஜெயேந்திர சுவாமிகள், அவர் எழுதுகிறார் இவருடைய பெருமையை பற்றி.
ம் ம்
அப்போ அந்த புஸ்தகத்தை படித்த உடனே, அது சின்ன புஸ்தகம் தான், அதை படித்த நாளிலிருந்து எனக்கு அவர் எழுதிய புத்தகங்கள் என்னென்னன்றதை ஆய்வு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தால் அது தெய்வத்தின் குரல் என்று சொல்லி ஏழு பாகம்.
ம் ம் யா
அது ஒரு பாகமே தொள்ளாயிரம் பக்கம் ஆயிரத்தி இருநூறு பக்கங்கள் அப்படி கொண்ட புஸ்தகம். நான் வேணும் அந்த புஸ்தகம் காட்டணும் உங்களுக்கு. அந்த ஏழு பாகத்தையும் வந்து எப்படியாவது நான் இங்கே வரவழைக்கணும்னு முயற்சி பண்ணி கணபதி புஸ்தகம் நிலையத்தில் இருந்து அங்கே தமிழ்நாட்டில் இருந்து அங்கேருந்து அந்த புத்தகத்தை இங்கே வரவழைச்சி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக பால் கஞ்சியை மட்டும் சாப்பிட்டு வேறு எந்த விகாரமான உணவுகள் எதுவும் சாப்பிடாம, அப்போ நான் பிரம்மச்சாரியாக இருந்தேன்.
ம் ஓ
நான் லங்கஸ்ராசாவில் பழைய கோவிலில் பால் கஞ்சியோடு சாப்பிட்டு அந்த புஸ்தகத்தை ராப்பகல படித்தேன். நான் படி அதாவது என்ன இருக்குது அப்படி அவர் என்ன எழுதுறாருன்றதை பார்க்கணுன்னு சொல்லி அது எனக்கு முதல் பாகம் படிக்கின்ற பொழுது எனக்கு இதை நான் மிச்சமும் தேடி படிக்கணுன்ற ஆர்வம் தோன்றியது.
ம் ம்
அப்படி தோன்றிய இடத்துல அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள், அவர் அவர் மற்ற மதங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், மரியாதை, மற்ற மதங்கள் மற்றவர்களுக்கு மக்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், மற்ற தெய்வங்களை பற்றி அவர் எழுதுகின்ற தன்மைகள், ஆகாசம், பாதாளம், விண்ணுலகம், பூலகம் என்று சொல்லி சகல விஷயத்தையும் அவர் தெளிவாக, அதாவது வந்து கேள்வியோடு கேட்டால் அதுக்கு பதில் கிடைக்கின்றது.
ம்.
ஆனால் திருப்பி அதிலிருந்து கேள்வி வராத அளவுக்கு பதிலை கொடுக்குறார்.
ஓ!
அது ஒரு பெரிய கச்சிதமான விஷயம் எனக்கு.
அதுதான்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது மட்டுமே இல்லை, நாங்கள் இன்றைக்கு செய்கிற கர்மாக்கள், அந்திய அந்திரட்டி ஆகட்டுக்கும், சிராத்தமாகட்டுக்கும், கல்யாணமாகட்டுக்கும், இந்த தீட்டு துடக்குகள் இவைகளை பற்றி எல்லாவற்றையும் நல்ல தெளிவாக எழுதுகின்ற ஆச்சாரம் என்றால் என்ன, அனாச்சாரம் என்றால் என்ன, அதை எவ்வளவு தூரம் காக்கலாம் அல்லது காக்க முடியாட்டா அதனால் வரக்கூடிய பாவங்கள் என்ன, நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இப்படி எல்லாவற்றையும் எழுதுகின்றார். அதனால் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் அந்த தெய்வத்தின் குரல் குரல் என்கின்ற ஏழு பாகத்தையும் ஒரு ஹிந்து முறையாக படிப்பானே ஆயின் அவர் ஒரு பூர்ண ஹிந்துவாக இருப்பான்றது என்னுடைய கருத்து.
ஓகே.
அப்போ அதில் இருந்து எனக்கு அவர் மீது அதிகமான பற்று வந்தது.
ம்.
அப்படி பற்று வந்து வருகின்ற பொழுது அவர் மூலமாக எனக்கு ஆதிசங்கரரை தெரிய வந்தது.
ஆ ஓகே.
காஞ்சி பெரியவாள் மூலமாகத்தான் எனக்கு ஆதிசங்கரர் என்றால் எனக்கு ஆறுன்னு தெரிய வந்தது. இவர் இப்படி இருக்கின்றாரு.
ஆ.
அப்போ ஆதிசங்கரர் இவர் அவருடைய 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 குரு ஆதிசங்கரர், காஞ்சி பெரியவாளோட குரு ஆதிசங்கரர்.
டக்குனு. ம். கரெக்ட்.
அப்போ அதனால ஆதி இவரே இப்படி இவ்வளோ தூரம் இருக்காங்கன்னா ஆதிசங்கரர் எப்படி இருப்பார், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஆண்டுகளுக்கு முன்பால் தோன்றியவர் எப்படி இருப்பார் என்று சொல்லி அவருடைய நூல்களை நான் தேடுதல் போட்டு ஆய்வு செய்தேன்.
ம். ம்.
அதில் வந்து எனக்கு நிறைய அவருடைய நூல்கள் எனக்கு கிடைச்சி அதன் மூலமாக நான் விவேக சூடாமணி, மற்றது பஜகோவிந்தம், இப்படியான நூல்கள் எல்லாவற்றையும் நான் வந்து படிக்க ஆரம்பிச்சினான்.
ம். ஓகே.
அப்படி படிக்கின்ற பொழுது எனக்கு முதலாவது வழிகாட்டியாக இருந்தார் காஞ்சி பெரியவர் தானே. அப்போ அவருடைய நூல்களையும் மற்றது அவருக்கும் இங்கே நாங்கள் சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை நீண்ட நாளாக இருந்தது.
ம்.
அதனால் அவருடைய படங்களை நான் முதல் வரைஞ்சிட்டேன். படங்களை கிருபாகர கிருபா மூலமாக நான் வரைஞ்சி அந்த படத்தை நான் வழிபாடு செய்தேன்.
ம்.
ஆனால் என்னுடைய மனசில் உறுதி இருந்தால் எனக்கு அவர் மீது பக்தி இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவர் எனக்கு காட்சி தரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை மனசுக்குள்ள, ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன விருப்பம் இருக்கும் அல்லவா.
ம். ஆ.
அதில் எனக்கு அவர் எனக்கு குருவா இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வந்து அவருடைய கனக அபிஷேகம்னு சொல்லி தொண்ணூற்றி எட்டாவது வயசு, நூறாவது வயசு வரப்போகுது.
ம்.
அந்த காலத்தில் அவருக்கு ஒரு விசேட பூஜை நிகழ்வு பெற்றது. அப்போ எனக்கு விசா கிடையாது, பாஸ்போர்ட்டே வந்து இங்கே எனக்கு பெருசாக இல்லை, டச்சு பாஸ் கிடையாது, Sri Lanka பாஸ் தான். அதோடு வந்து நான் வெளியில் போகிறன்றாலும் கஷ்டம். அப்போ இந்தியா விசா எடுக்கிறது மிக மிக கஷ்டம்.
ஓகே.
இப்போ தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வகையில் நீங்கள் பிறந்துட்டீங்களான்னு தெரியல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இந்தியா விசா எடுக்கிறேன்டா முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுற மாதிரி தான், அவ்வளோ கஷ்டம்.
ம். இல்ல.
அப்போ நான் வந்து பழைய கோயிலில் சமைச்சு கொண்டிருக்கிறேன். சமைச்சு கொண்டிருக்க எனக்கு அவருடைய நூல்களை படித்ததுனால எப்படியாவது அவரை போய் தரிசனம் பண்ணணும் என்று எனக்கு ஒரு ஆசை வந்துட்டுது.
ஆ.
ஏன்னா அவர் சமாதியான அப்புறமே பார்த்து பிரயோசனம் இல்லை என்று சொல்லிட்டு நான் அப்போ ஒரு சங்கல்பம் எடுக்கிறேன், உறுதி பூண்டுறேன்.
கரெக்ட்.
சுவாமி, நான் உங்களோட மீது பக்தி வச்சிருந்தால் உண்மை என்றால், அந்த பக்தி உண்மை என்றால் நான் உங்களை வந்து தரிசனம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி நான் எனக்குள்ள வேறு யாருக்கும் சொல்லலை இருந்து நான் மனதுக்குள்ள உறுதி பூண்ட உடனே ஒரு ஜேமன்காரன், ஆன்ஸ்பேக்கில் இருக்கிறவர் ஜேமன்காரன், அவர் நடுவு கோயிலுக்கு வந்து போகிறவர்.
ம். ம். ம்.
அவர் வந்து கொஞ்சம் யோகா சம்பந்தமானவர், தியான வகுப்புகள் சம்பந்தமானவர், இந்த மெடிடேஷன் சொல்லி தெரிவார் இல்லையா, அப்படிப்பட்டவர்கள்.
ம். ம். ம்.
அப்போ அவர் வந்து ஒரு நாள் என்ன பார்த்து கேட்டார், ஒரு ஒரு மாதிரி இருக்கிற டௌரியாக இருக்கிறா என்னன்னு சொல்லி. நான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இதுதான் ஒரு இது, நான் இந்தியா விஷா வாங்கணும், என்னென்னு போகிறோன்னு தெரியலை, இப்படி பெரியவாளை பார்க்கணும். இந்தியா விஷா தானே, பிரச்சனை இல்லை, நீ வா, நான் வா, நான் எடுத்து வந்து தாரேன் அப்படின்னு ஒரு ஒரே வார்த்தை.
ஆ.
அப்போ உடனே பாஸ்போர்ட் எடுத்தோன்னே மறுநாள் போகிறோம் இந்தியா விஷாவுக்கு. எந்த வித தடையும் இல்லாமல் அந்த காலத்திலேயே மூன்று நாளில் விஷா கொடுத்தார். அப்போ இது யாருடைய திருவருள்னு பாருங்க, அவருடைய திருவருள்.
அது
அப்போ அது மட்டும் இல்லை, டிக்கெட்டுக்கு காசுன்றது மிக கடினம். அந்த காலத்து காசு டிஎம்மில் வந்து அப்போ இப்போ எப்படி உங்கள் உங்களுக்கெல்லாம் யூரோ பெறுமதியாக இருக்கோ, அப்போ எங்களுக்கு நூறு டிஎம்ன்றது இப்போ ஆயிரம் யூரோ பெறுமதியான காசு.
ம்.
அப்போ அவ்வளவு இது.
ம்.
அப்போ டிக்கெட்டுக்கு வந்து அப்போ முந்நூறுரூவா முந்நூறு டிஎம் இருந்தாலே போதும் அப் அண்ட் டவுன். அதை பிடுங்கிறதுக்கு அதை எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படின்னாக்க எங்களுடைய நண்பரோட கோயிலுக்கு வாரவர், நான் இப்படி போகணும்னு சொன்னோன்னே அவர் சொன்னார், சரி ஐயா பிரச்சனை, நான் டிக்கெட் போட்டு தரேன் உங்களுக்கு, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ உடனே அந்த அப்பா நான் மடமடண்டு இறங்கி அங்கே போகிறேன், பெரியவாளோட ஆசிரமத்துக்கு போகிறேன். ஆனால் எனக்கு அவர்களை எப்படி சந்திக்கலாம், அங்கே எப்படி போகலாம் வந்து எதுவுமே எனக்கு தெரியாது. நான் போகிற நேரம் பார்த்து மூணு பேருடைய தரிசனமும் எனக்கு கிடைச்சிது.
ஆ.
பெரியவாள், நடுவாள், பால பெரியவாள், மூன்று பேருடைய தரிசனமும் எனக்கு எந்த வித அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் டைம் இல்லாமல்.
ஆ.
அப்போ அவர் வந்து ஒரு இதில் தான் ஈச்சாரில் தான் படுத்துருக்கிறார். அப்போ நான் அப்படி அவருக்கு முன்னால் போக அவர் இப்படி தான் கையை வச்சு கொண்டு, நான் இப்போ எனக்குள்ள மனசில் நினைக்கிறேன், நான் ஒரு கோயில் கட்ட போகிறேன் சுவாமி, உங்களுடைய திருவருள் எப்படியோ என்னமோ தெரியலை, நீங்கள் தான் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எனக்குள்ளே நினைக்கிறேன்.
ம்.
நான் நினைக்கிறேன், அவருக்கு சொல்லலை.
உள்ளுக்கு ஓ.
இல்லை அவருக்கு சொல்லக்கூடிய நிலைமையிலையோ அல்லது கேட்கக்கூடிய நிலைமையில இல்லை, நான் மடமடண்டு போகணும்.
ம்.
அப்போ அவருடனே என்னமோ தெரியாது பக்கத்துல மஞ்சள் சால்வை எடுத்து எனக்கு இப்படி தந்து கற்கண்டையன் தூக்கி தந்து இப்படி கையை காட்டினார் இப்படின்னு சொல்லி. எனக்கு அதுவே பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. இது ஒரு அனுபவம்.
ம்.
இதுக்கு பிறகு நான் என்னுடைய வேலைகளை கோயில் கட்டோன்ற தீவிர இதில் ஆரம்பித்தேன். நான் அதுக்கு பிறகு மிக அண்மையில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பாக ஒரு நாள் நான் கனவு காண்றேன். அவர் எனக்கு கனவுல வந்து சொல்கிறார், நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஆ.
நான் அதே உருவம் அதே இருப்பு போக்குவரத்து அந்த தண்டம் கிண்டம் எல்லாம் வச்சுக்கொண்டு அப்படியே நான் இங்கே வந்துட்டேன்னு சொல்லி.
ஆ.
இதுக்கு பிறகு ஒரு நாள் நான் கனவுல கண்டேன் அவர் எப்படின்னா, ஒரு மயானம், மயானத்தில் வந்து ஒரு போ போக்குவரத்து பாதையில் உட்கார்ந்து இருக்கிறார், அப்படியே குந்தத்தில் இருக்கிறார். அப்போ எனக்கு நானும் நடந்து போகிறேன், நான் நடந்து போயிருக்கேன். நான் உடனே அவரை பார்த்து, சுவாமி எதுக்கு இதுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் வான்னு சொல்கிறேன். இப்போ எனக்கு ரொம்ப வாரி போச்சு, எனக்கு சந்தோஷம், என்னை அழைக்க போகிறாராக்கும் சமாதி இல்லைக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக கூட இருந்துச்சு.
ம்.
அந்த இதிலிருந்து எனக்கு அவர்களை அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் பக்தியும்.
நம்பிக்கை.
அதுக்காக நான் வந்து பெருசாக நான் மற்றவர்கள் மாதிரி புலம்பிக் கொண்டு திரிகிற ஆளும் இல்லை. என்னுடைய அந்தரங்கமான பக்தியில் காஞ்சி பெரியவாள், மற்றது ஜெயேந்திரர், பாலப்பெரியவாள்.
ம்.
இன்றைக்கும் பாலப்பெரியவாள் தமிழ்நாட்டிலேருந்து யாராவது இங்கே Germany க்கு வர்றாங்கன்னா பையங்க போய் ஆசீர்வாதம் வாங்குற பொழுது சொல்லி அனுப்புகிறாருன்னு சொன்னால், நேராக நீங்கள் Germany க்கு போனால் கம்முக்கு போங்கோ, காமாட்சிக்கு போங்கோ, காமாட்சியில் ஒரு சுவாமி இருக்கிறார், அவரை நீங்கள் தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு.
கோயில். ம்.
இதை விட எனக்கு என்ன வேணும் என்று நீங்கள் சொல்லுங்கள், சின்ன பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இதனால தான் நான் அவருக்கு பிரதிஷ்டை செய்யணும், அவருடைய சிலையையும் இங்கே வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதை எப்படி கொண்டு வாரேன்னு சொல்லி பிளான் பண்ணேன். பண்ணுற பொழுது துபாயில இருந்து ஒரு இந்தியன் ஃபேமிலி குமார் என்றவர் வந்து இப்போ இருக்கிறார், நம்பர் எல்லாம் என்கிட்ட இருக்குது. அவர் ஃபோன் பண்ணார், நாங்கள் இந்த கோவிலை பற்றி அறிந்திருக்கிறோம், நீங்களும் பெரியவாள் மீது பக்தி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆகவே நாங்கள் ஒரு சிலை ஒன்றை செய்து தரலாம்னு சொல்லி யோசிக்கிறோம்.
ம்.
நான் உடனே உடனே எந்த வித கருத்தும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக செய்து அனுப்புங்க, நான் மற்றெல்லாம் டிக்ளேர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு பிப்ரவரி மாதம் இந்த சிலையெல்லாம் வந்து சேர்ந்து அவர்களும் துபாயிலேருந்து இங்கே வந்து அவரை பிரதிஷ்டை செய்து மிக அழகாக அந்த வழிபாடுகள் நாங்கள் இன்றைக்கு இந்த கோயில் இவ்வளோ தூரம் பெருமதியாக இருக்குது, மக்களுக்கு அனுக்கிரகம் எல்லாம் இருக்குது என்று சொல்லி சொன்னால் அதனுடைய உண்மையான ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஸ்ரீ சக்கர பூஜை இருக்குது அம்பாளுக்கு.
ம். ஓகே.
ஸ்ரீ சக்கரம் வந்து ஒரு பெரிய மகா யந்திரம், யந்திரத்தில் மிக உயர்ந்த யந்திரம் ஸ்ரீ சக்கரமும், மந்திரத்தில் மிக சிறந்த மந்திரம் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமமும் லலிதா சகஸ்ரநாமம்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த மந்திர பாராயணம் இங்கே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், லலிதா சகஸ்ரநாமம்.
ம். கோயில்.
அது ஒரு ஸ்ரீ சக்கரத்துக்கு அதிகமான பவர். இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து என்னன்னு சொன்னால் அது பவர் அதிகமாக நாளாக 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 பவர் அதிகமாகிக்கிட்டு போகும், வைப்ரேஷன் கூடும்.
ம்.
கோயிலுக்குள்ளே வந்த உடனேயே ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இது நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும் அது.
எஸ்.
அப்போ அந்த அடிப்படையில் இந்த கோயிலுக்கு இன்னும் பல ரகசியங்கள் மர்மங்கள் இருக்கின்றன. அதாவது மர்மங்கள்னு சொல்கிற பொழுது அனுக்கிரகம், இந்த பெரியவர்கள் இவர்களை நான் பூசிக்கிறதுனால இவர்களுடைய ஆசியும் அனுக்கிரகமும் இந்த கோயிலில் இருக்குது. அதனால தான் இந்த கோயிலுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்காங்க. மேலும் எங்களோட தர்மத்தின்படி பார்த்தீங்கன்னா, எவன் நாலு பேரை மதிக்கிறானோ அவன் உயர்ந்து கொண்டு போவான். அந்த நாலு பேர் யார்?
ம்.
மாதா, பிதா, குரு, தெய்வம்.
குரு.
இந்த நாலு பேரையும் வந்து நான் மனசார நேசிக்கிறேன், மதிக்கிறேன். அவர்களுக்கு வேண்டியதை நான் நான் முடிஞ்ச வரையில் நான் செய்கிறேன். அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் இன்னும் வளர்ந்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த கோவில் இன்னும் நிறைய வளரும். இது ஒரு எதிர்காலத்தில் ஒரு சின்ன kansipuram மாக வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம். நல்ல விஷயம். நன்றி.
நன்றி.